10 மணிக்கெல்லாம் வந்துருவேன்னு சொல்லிச்சுவ, உன்னையும் காணோம். நம்ம வேலை முடிஞ்சிச்சு. இந்த கும்பல் வந்துச்சு வேணா பொங்கலை வச்சுச்சு வேணா நம்ம பூஜையை பண்ணிட்டு கிளம்பலாம் வீட்டுக்கு. இதுவரை இன்னும் காணோம். இதே பூசாரி நம்ம வர நேராச்சுன்னா தையா தக்கான்னு நிற்பாங்க. இவங்க லேட்டா வந்தேன்னா நம்ம ஒன்றும் சொல்ல முடிய மாட்டேங்குது.
சீக்கிரம் சீக்கிரம் அவ்வளோ இறங்கி சீக்கிரம் கோயிலுக்கு போங்க. பூசாரி எங்கே திட்டிட்டு அடக்க போறாரு நம்மளை.
அவரு ஏன் நம்மள திட்ட போறாரு?
வேற கோயிலுக்கு 10 மணிக்கு வரோன்னு சொல்லிட்டு 11 மணிக்கு வந்தால் வேற திட்டமிட்டாராக்கும்.
ஆமா, நல்ல நேரம் ஆகி போச்சு. பெரிய பொண்ணு சீக்கிரமா வாங்கடே.
நீ முத பூசாரி எங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. நீ உங்கள் வீட்டுக்கார கூட்டிட்டு போ. நாங்கள் டிக்கில இருந்து எல்லா பொருளும் எடுத்துக்கிட்டு வாரோம்.
ஆ சரி பெரிய பொண்ணு.
ஏ கோவிந்தா, ஆ என்னண்ணே நீங்க வந்துட்டீங்களா? நீங்க என்ன வந்திருக்க முடியும்னு நினைச்சோம். நீங்க இப்ப 10 மணிக்கு டானுங்க இருப்பேன்னு சொன்னதுனால நான் 9:30க்கே வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். மணி 11 ஆகுது. நான் வீட்டுக்கு போவாண்டாமா? சீக்கிரமா வந்து வேலையை பார்ப்பியன்னு பார்த்தா நீங்க அங்க என்ன கதை அடிச்சுட்டு இருக்கீங்க? சீக்கிரமா வந்து பொங்கலை பொங்குங்க. மழை வேற வர்ற மாதிரி மேகம் கருத்துக்கிட்டு வருது. மேகம் கருத்துக்கிட்டு வந்துச்சுன்னா அப்புறம் மழை பெஞ்சிச்சுன்னா நீங்க பொங்க வைக்க முடியாது, பாத்துக்கிடுங்க. அட ஆமாண்ணே, அதுவும் சரிதான். இந்த வந்துட்டோம். வச்சு சீக்கிரம் அவ்வளோ வரையும் கூட்டிட்டு வா. சீக்கிரம் பொங்க வைக்க வேலையை பார்ப்போம்.
ஆ சரிங்க. பெரிய பொண்ணு எல்லா பொருளையும் டிக்கில இருந்து எடுத்து கொண்டு வாங்கடே. சீக்கிரம் பொங்கலை பொங்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போவோம்.
ஆ நாங்கள் எடுத்துட்டு வரோம். நீ போய் முத சாமியை கும்பிடு பிள்ளைய வச்சு.
ஆ சரி பெரிய பொண்ணு. பிள்ளைய அம்மன் கிட்ட அதுல வாசல்ல கடத்தி போடும் முத பிள்ளைய அங்கே கடத்தி போட்டுட்டு சாமி கும்பிடுங்க ரெண்டு பேரும். ஆ சரி.
ஆமாம், அதுக்கப்புறமா நம்ம பொங்கல் பொங்குற வேலையை கூட பார்த்துக்கிடலாம். முத பிள்ளைய போட்டு ரெண்டு பேரும் சாமியை கும்பிடுங்க. அப்போ தான் எசக்கமாக மனசு குளிரும்.
ஆ சரில பெரிய பொண்ணு. வா பெரிய பொண்ணு, நம்ம டிக்கியை திறந்து பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு போவோம். வண்டியையும் ஓரமா விடு, நடு ரோட்ல விட்டு வச்சிருக்க பேரு. வேற பசு கிசு வேற வரும்.
ஆமாம், அவ்வளோ இறக்கி விடணும்ல, அதான் நான் இதுலேயே நிப்பாட்டிட்டேன்.
அங்க பாரு, அந்த நாலு முடிய உங்க மைனியும் எப்படி சோடி போட்டுக்கிட்டு போயிட்டு இருக்காவன்னு.
ஆமாம், கோயில் இந்த பக்கம் இருக்குது. அவி எங்கே போயிட்டு இருக்காவ?
யாருக்கு தெரியும், என்னமோ பண்ணிட்டு போறாவ. வா நீ டிக்கி வச்சுக்கிறேன், டிக்கியை தர பொருளெல்லாம் எடுத்துட்டு போட்டோம்.
ம் ஆமாம், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். லட்சுமி அக்கா இல்லைன்னா தான் நமக்கு ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது.
ஆமா பெரிய பொண்ணு, நானும் அதான் நினைச்சேன். அட இது நம்ம சாந்தியும் மீனாவும்ல, இவங்க இங்க என்ன பண்ணியாளுவே? ஆமாக்கா அவ்வளோதான், சாமி கும்பிட்டுட்டு இருக்காள்வல. அட சரசக்காவும் பத்ராளி அக்காவும், ஆமா நீங்க எப்போ வந்தீங்க? நாங்கள் வலை இப்பதான் வந்தோம், பெரிய பொண்ணு கார்ல வந்தோம் எல்லாரும். அப்படியா, சரி சரி, இந்தா நாங்க சாமி கும்பிட்டுட்டு வாரேருங்க. ஆ கும்பிடுங்க கும்பிடுங்க. யாரெல்லாம் அக்கா வந்தியே? நானு, பத்ராளி அக்கா, பெரிய பொண்ணு உமா, இழிச்ச வச்சு ஐய வீட்டுக்காரர் எல்லாரும் வந்திருக்காவ. இழிச்ச வச்சிக்காவ மோவனுக்கு பொங்கல் வைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டா போல இருக்கு, அதான் எல்லாரும் வந்தோம். அப்படியா, லட்சுமி அக்கா வரலையாக்கா?
அட அந்த குத்தை ஏன் கேக்கா? நான் ஏதோ தெரியாதனமா அவ வரக்கூடாதோ தீட்டோன்னு நினைச்சுக்கிட்டு வராதேன்னு சொல்லிட்டேன். வராதேன்னு கூட சொல்லல, வர முடியாதுல்லான்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டேன். அதனால அவ வர்றேன்னு சொல்லியிருந்திருப்பா போல இருக்கு. நான் அப்படி சொன்னதான் வரலன்னு சொல்லிட்டாளாம். இவ்வளோ எல்லாம் இவ்வளோ நேரம் இப்பதான் திட்டி வாஞ்சி இப்பதான் வாயை முடிக்கிட்டு இருக்காளுவே. இனிமே மறுபடியும் லட்சுமி பேச்சை எடுத்தேன்னா அவ்வளோதான், என்னைய முடிய பிடிச்சி ஆஞ்சி விடுவாளுவ. ஆஞ்சி அவ்வளோ நேரம். என்னக்கா தீட்டு, ஏதோ வீட்டுக்கு தூரமா? ஆமா, லட்சுமிக்கு வீட்டுக்காரன் சண்டை பண்ணியிருக்காம்ல, அவன் அக்கா மொபைலுக்கு சடங்காயிருக்கா போல இருக்கு. அதனால அங்க தாய் மாமன் முறைக்கு வீட்டுல தானே செய்யணும். அதனால நான் தீட்டோன்னு நினைச்சிட்டு சொல்லிட்டேன். கடைசியில் அவ்வளோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு சத்தம் பொடியாளுவே. ஆமாக்கா, அது அவிய அக்கா மொபைலுக்கு தானே சடங்கு, அதுக்கும் அவியலுக்கும் இவியலுக்கும் தான் எந்த சம்மந்தமும் இல்லையே. இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, அவிய வரலாமே. ஆமா, பெரியப்பா மக்கா மருவ தானே வரக்கூடாது, இவியெல்லாம் வரலாம்க்கா. ஐயே, இவ்வளோ வேற குண்டத்துக்கு பொடியாள்வல. இது மட்டும் இந்த பெரிய பொண்ணு காதலையும் உமா காதலையும் உளுந்தா அவ்வளவுதான், என்னைய கொன்னு விடுவாளுவே. ஏங்கோ நீங்க தான் லட்சுமி அக்காவை வர வேண்டாம்னு சொன்னீங்களோ? ஏன் நேரமோ என்னமோ நான் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம நீ வர முடியாதுல்ல லட்சுமின்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன். அதுக்குன்னு அவ வராண்டேன்னு வீட்டுல இருந்துகிட்டா. நான் என்னத்த பண்ணேன்? ஆமா, நீங்க எங்கடா இந்த பக்கம்? நாங்க இந்த பெரியதால பஸ் ஒன்று வரும்ல, அதுல தான் வந்தோம். படுக்கப்பத்துல இறங்கி நான் இவளுக்கு ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா கொஞ்சம் வயிறு வலிக்கிறங்க இருக்கு, எப்போ பார்த்தாலும் விட்டு விட்டு வலிக்குதுன்னா. சரி அதில் ஆஸ்பத்திரிக்கு அப்போ போயிட்டே வந்துருவோம், மாத்திரையும் தின்னாலும் ஒன்றும் கேட்க மாட்டேங்கன்னா. அந்தால சரின்னு ஆஸ்பத்திரிக்கு தான் சரி போயிட்டு வந்துருவோம்னு அப்படியே போயிட்டு வந்தோம். சரி இந்த கோயிலுக்கும் வந்து ரொம்ப நாள் ஆகி போச்சு, சரி அப்படியே போயிட்டு போயிடுவோமே, எதுவும் சாமி குறைய என்னமோ தெரிலன்னு வேற அவ வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. சரி சப்ப சாமி கும்பிட்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக இங்கே வந்துட்டோம். அவியலுக்கும் இது குடும்ப கோயில் இல்ல, அவிய மாமியாரும் உடம்பு சரியில்லாம கிடக்கு. அந்த பையனையும் பள்ளியோடத்துக்கு அனுப்பி விட்டுருந்தாளா, அதெல்லாம் நாங்க ரெண்டு பேரும் சரி நானும் கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, அப்படியே ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அதில் கோயிலுக்கு போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு வந்தோம். ஓ சரி சரி சரி. இனிமே எப்போ பஸ் வரணும்னு வேற தெரியல. இப்பதான் ஒரு பஸ் போச்சு, அந்த பஸ் வேற விட்டுட்டோம். அடுத்த பஸ் 1 மணிக்கு வருங்க, அதுல போவோம். ஆ சரி மீனா. நீங்கெல்லாம் கார்ல வந்து என்ன? ஆமா, பெரிய பொண்ணு தான் கார்ல கூட்டிட்டு வந்தா. எங்களுக்கும் இடம் இருக்குமா கார்ல? இடம் கார்ல சும்மா தான் கிடக்கு. எங்கிட்ட பிள்ளைல இந்த லட்சுமி அக்கா பிள்ளைலாம் வரலன்னா தான் பத்திராளி அக்கா போகணும் வராண்டேன்ட்டா. எல்லாம் வீட்டுக்கு போயிட்டு போய் திரும்பி. அதனால இடம்லாம் கார்ல கிடக்கு. வேணா இருங்க, பொங்கல்லாம் பொங்கி முடிச்சிட்டு வேணா எல்லாம் ஒன்னா போவோம். மீனா எப்படிடே இருந்து போவோமா, இல்லைன்னா பஸ் வந்தோம்னா கிளம்புவோமா? பஸ் இந்த ரூட்ல தான் வரோம். கையை காட்டினா இங்கனே நிற்பான், நம்ம இங்கன கூட ஏறிடலாம். என்ன சொல்றா? நம்ம இருந்தே பூஜையெல்லாம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வேணா போவோம். பெரிய பொண்ணு கார்ல தான் இடம் இருக்குங்கவல்ல, அதுல வேணா போயிடலாம். ஆ உனக்கு பிரச்சனை இல்லைன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்து போவோம். சரி வாங்க, நம்ம அங்கே போவோம். எல்லாரும் அங்கே இருக்காவ, நம்ம மட்டும் இங்கே அடக்கம். ஆ வாங்கக்கா.
சாமிக்கு சொன்னதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களாம்மா?
ஆ எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேனே. எல்லாம் அந்த கம்பு வயல இருக்கு, இந்த எடுத்து தரேன்.
ஆ சரி, இனிமே பிள்ளைய கையில எடுத்துக்கங்க.
ஆ சரி பூசாரிண்ணே.
வாங்க வாங்க, என் தங்கம் அழக்கூடாது. எதுக்கு அழுவுறீங்க? வாங்க வாங்க, அப்பா கிட்ட வாங்க. திருநீர் அங்கே இருக்குப்பா, எடுத்து பூசிக்கிடுங்க. ஆ சரிண்ணே. நீங்கள் போய் பொங்கலை பொங்குங்க, நான் இந்த வந்துடுறேன். ஆ ஆ சரிண்ணே.
இழிச்ச வச்சு பொங்கல் பொங்க ஆரம்பிக்கலாம்ல? ஆ நான் இந்த வாரேன் உமா.
ஐயய்யய்யே, என்னது இது? என் பிள்ளை அழலாமா? அச்சோ
இழிச்ச வச்சு நீ உன் மொவன் அழுதுட்டு அடக்காம பாரு, நீ அவனை போய் பாரு. நாங்கள் தண்ணி அதில் ஃபஸ்ட்டு அடிச்சிட்டு வரோம். ஒரு குடம் தண்ணி அடிச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா அரிசி உலையில போடுவோம்.
ஆ சரி பெரிய பொண்ணு.
இல்ல உமா வா, தண்ணி அடிச்சிட்டு வருவோம். எல்லாத்தையும் இறக்கி வை.
நீ எல்லா வேலையும் என்னையே வாங்கலா.
பிள்ளை சிரிங்க, அப்பா மாதிரி நல்ல பிள்ளை என் பிள்ளை, சிரிங்க.
அட வாழா, ஒரு குடம் தண்ணிக்கு என்ன முழுக்கு முழுக்கியா?
இரு, இந்த பானையை எடுத்துட்டு வரேன், அதை அங்கேயே கழுவிட்டு வந்துடலாம்.
ஆ எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
எங்க பிள்ளைய வேணா என்கிட்ட தரீங்களா?
இப்பதான் என் முகன் என்னைய பார்த்து சிரிக்கான்.
சரிங்க, பிள்ளைய என்கிட்ட கொடுங்க. போயிட்டு கொஞ்சம் வரவு சொல்லி எங்கனா பறக்கிட்டு வாங்குங்க. பொங்கல் செய்யறதுக்கு வேணும்ல வரவு.
ஆ சரி, இவனை பிடி, நான் அந்த வாரேன்.
ஆ கொண்டாங்க அவனை.
சமத்து பிள்ளைய அம்மா கிட்ட இருங்க, அப்ப அந்த வந்துடுறேன்.
என்ன இழிச்ச வச்சு உன் மவனை கோயிலுக்கு கூட்டு வந்தீங்களா பொங்கல் பொங்கியதுக்கு? அட ஆமா மீனா. ஆமா நீங்க எங்க எங்க இப்பதான் பாக்க உங்களை. நாங்கள் அப்பயே வந்துட்டோம். இங்க பக்கத்துல படக்கத்துல ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தோமா, வந்துட்டு அந்த அளவு கோயிலுக்கு போயிட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு இங்க வந்தோம். பார்த்தா நீங்கள் எல்லாம் இங்க இருக்கியே. ஆமா, என் மோனுக்கு இன்னைக்கு பொங்கல் பொங்கலான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வேண்டியிருந்தேனா, அதான் பொங்கல் பொங்க வந்தோம். அதான் இனிமே பொங்கல்லாம் பொங்கி முடிச்ச அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு பொறுமையா பூஜையானதுக்கு அப்புறமா போலான்னு இருக்கோம். ஆமா, பெரிய பொண்ணு கார்ல வர வேண்டியதுதான். அவ இடம் இல்ல வர முடியாதுன்னு சொன்னான்னா அந்தளவு ஆத்து பக்கமா மெதுவா நடந்து வர வேண்டியதுதான். அதெல்லாம் இடம் இருக்கு கார்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெரிய பொண்ணு அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டா. நான் உள்ள நாங்க தண்ணி அடிச்சுட்டு அடக்கழுவ பைப்ல. ஆ பார்த்தோம் பார்த்தோம், பேசிட்டு தான் வந்தோம். இருந்தாலும் அவட்ட கேட்கணும், இன்னும் கேட்கல. சரி எல்லாரும் வாங்க உட்காருங்க. ஆ சரி. உன் முகன் நல்ல விறுவிறுன்னு வளர்ந்துட்டானே, நல்ல முடியெல்லாம் நிறைய இருக்கு பேர் பிள்ளைக்கு. ஆமா, நானே எதிர்பார்க்கல, அவனுக்கு நல்ல முடி விறுவிறுன்னு வளருது. எல்லாரும் வாங்க உட்காருங்க, என்னத்துக்கு நின்னுகிட்டே கிடக்கியே? ஆமா நான் அந்த வாரம்.
கழுவு கழுவுலா, சீக்கிரம் கழுவு. நேராவது பாரு, பொங்க வைக்கணாங்க.
இங்க வேற பெரிய பொண்ணு, இப்ப பானையை நான் கழுவுவேன். பொங்கல்லாம் பொங்கி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பானையை நீ தான் கழுவணும் சொல்லிட்டேன். அம்மா.
ஏது பொங்கல்லாம் பொங்கி முடிச்சு சாமி கும்பிட்டு முடிச்ச அப்புறம் வீட்டுக்கு போகும்போது இந்த பானையை நான் கழுவணுமோ?
ஆமா.
சரி சரி, கழுவுறேன், நான் கழுவுறேன்.
என்ன நீ, நான் சொன்னதும் செய்ய முடியேன்னு சொல்லுவேன்னு பார்த்தேன். சரி செய்யறேன்னுட்டா அதிசயமா இருக்கு.
ஆமாம், பொங்கல் பொங்கி முடிச்ச அப்புறமா அந்த பானையை வீட்டில் கொண்டு போய் தானே கழுவணும். அதுக்கப்புறம் எதுக்கு நான் கழுவணும்? அதை தான் இழிச்ச வச்சே கழுவிக்கிடுவாள.
என்னெல்லாம் சொல்ற? அப்ப நீ கழுவ மாட்டியா?
கிறுக்கி, யாராவது பொங்க பானையெல்லாம் கழுவி கவுத்தி எடுத்துக்கிட்டு போவாவளா? வீட்டுக்கு அப்படியே அந்த பானையில் என்ன இருக்கோ அதை அப்படியே கொண்டு போய் வீட்டுக்கு போன அப்புறம் தான் கழுவுவாவ. இங்கே எல்லாத்தையும் கழுவிட்டு போக மாட்டாவ.
அட இது வேறயா?
ரொம்ப முணுக்கு அதெல்லாம் நேரம் ஆகுது. அது ஏற்கனவே வீட்டில் கழுவுன பானை தான். சும்மா ரெண்டு அலசு அலசுறதுக்கு உனக்கு இவ்வளோ கறி வலிக்குது என்ன?
இந்த வேலையெல்லாம் லட்சுமி அக்கா வந்திருந்தா அவியலே செஞ்சிருப்பாவ. பாரு, இப்ப அவிய வரலன்னா தான் அவ்வளோ வேலையும் நான் செய்ய வேண்டியிருக்கு. இழுத்த வச்சியும் பச்சை பிள்ளைய வச்சிருக்கா, வேற அவளையும் வந்து செய்யின்னு சொல்ல முடியாது. அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா நான்லாம் அந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டேன்ப்பா. நான் என் வீட்லயே வேலை செய்ய மாட்டேன், அடுத்த வீட்டுக்கு வந்து வேலை செய்யணாக்கும்.
ரெண்டு அலசு அலசம்மா, ரொம்ப நீட்டிக்கிட்டு இருக்கா.
அலசியாச்சு அலசியாச்சு, வா போவோம். இதுக்கு மேல அலசுனா பானை ஓட்டையாயிரும். வா வா.
சரி, இந்த குடம் தண்ணியை யார் தூக்குவா?
உன் மாமியாரை தூக்க சொல்லு. இவ ஒரு வேலையும் செய்யுமுண்டா, இவ அவ்வளவு வேலையும் நம்ம தலையில கட்டலான்னு இருக்கா. போடா, ஒழுங்கா அந்த தண்ணியை தூக்கிட்டு வந்து சீக்கிரம் ஊத்து வா.
சரி ரைட்டு விடு, எடுத்துட்டு வரேன். தண்ணி குடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது.
என்னடா ஒரு பானையை கழுவிட்டு வர இவ்வளவு நேரமா? சீக்கிரமா அடுப்பை பத்த வைங்களா, நேரம் ஆகுதுல்ல. அடுப்பு பத்த வைக்க வேண்டியவா பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்கல்ல, பிள்ளைய எவ்வளவு ஒருத்தி வாங்குங்க. என்னது எவ்வளவு வாங்கணுமா? இல்ல யாராவது ஒருத்தர் வாங்குங்கன்னு சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஆமா, இவியெல்லாம் எப்போ வந்தாவ? சாந்தி அக்கா மீனாலாம்?
நாங்களா இப்பதாண்டே வந்தோம். இழுத்து வச்சு வேணா பிள்ளைய எங்கிட்ட கொடு, தந்துட்டு போவேன். தூங்க தானே செய்ய, நாங்க மடியில வச்சுக்கிடியோம். பரவாயில்லக்கா இருக்கட்டும். அவனை இதுல ஒரு டவலை விரிச்சு படுக்க வச்சிட வேண்டியதுதான். நல்லா காத்தடிக்க பத்தியலா, எப்படியும் ஒரு 2-3 மணி நேரத்துக்கு தூங்குவான். காலையிலே குளிச்சாத்தி இருக்குல்ல தலைக்கு, நல்லா ஆளு இனிமே கொஞ்ச நேரம் அசதியா தூங்கும். இழுத்து பிள்ளைய கொண்டா கொண்டா, அதுக்குன்னு நீ கீழேயே கடத்தி போடுவா, காத்துல மண்ணெல்லாம் பறக்கும் பிள்ளைக்கு. நாங்க மடிக்குள்ள போட்டுக்கிட்டோம். ஆமாலா இழுத்து வச்சு பிள்ளைய கொடுத்துட்டு யார்ட்டையாவது கொடுத்துட்டு வாசிக்கிறோம். சட்டு புட்டுன்னு பொங்கலை பொங்கி சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போவோம். நாங்கள் என்னென்னமோ பிளான் போட்டோம், கடைசியில இப்படி ஆகி போச்சு. இந்தாங்கக்கா வச்சுக்கிடுங்க பிள்ளைய. ஆ சரி. என்னலா உமா அப்படி பிளான் போட்டியே? உமா பானையை கொண்டா. இந்த அப்படி. அதை ஏன் கேட்க சாந்தி, லட்சுமி அக்கா நாங்க எல்லாரும் தான் வரதுக்கு முதல் பிளான் பண்ணணும். லட்சுமி அக்கா தான் அதுவும் கோயிலுக்கு வர்றதுக்கு ரொம்ப ஆசையா இருந்தாவ. கடைசியில பார்த்தா அவைய வர முடியாம போச்சு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த பத்ராளி அக்கா தான். ஐயோ மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாளுவளா, மறுபடியும் நம்மளை காண விட முடியாளுவல. ஞாபகம் வர நேரம்லாம் நம்மளை திட்டிக்கிட்டே எல்லாம் இருப்பாளுவ. ஏதோ தெரியாதனமா சொல்லிவிட்டேன், அது பெரிய குத்தமா உள்ள ஆயிப்போச்சு. ஆமாடே, இப்பதான் அவிய ரெண்டு பேரும் சொல்லி வருத்தப்பட்டாவ, தெரியாதனமா சொல்லிட்டேன் இவ்வளவு கடந்து என்னைய திட்டிட்டாடாக்கான்னு. அதெல்லாம் லட்சுமி அக்கா வரலாம். அந்த பிள்ளைக்கு அங்க அவரு பிள்ளைக்கு அப்பா இருக்கார்ல, அவரு பெரியப்பா சித்தப்பா வழி அந்த சொந்தங்கள் தான் கோயிலுக்கு போகக்கூடாது. லட்சுமி அக்காலாம் கோயிலுக்கு போகலாம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதைத்தான் நாங்களும் நினைச்சோம். பத்திராளி அக்கா குழப்பி விட்டு அந்த அக்கா இப்போ வராண்டேன்ட்டாவ.
அதான் சரசக்கா வரலாங்க அவள. நான் வேணா வண்டி எடுத்துட்டு போய் கூப்பிட்டு வந்துடட்டுமா?
நீங்கள் லட்சுமியை போய் கூட்டு வரதா இருந்தா போய் கூட்டு வாங்களா? சும்மா என்னையே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, நான் ஏதோ தெரியாம சொல்லிவிட்டேன். ஏதோ பெரிய மனுஷி வாய் தவறி தெரியாம சொல்லிவிட்டேன், அதுக்குன்னு அதே குறை சொல்லிக்கிட்டு இருக்காளுவம்மா. ஆமா பெரிய பொண்ணு, அதை விடுங்க. போயிட்டு வேணா கார் எடுத்துட்டு போயிட்டு லட்சுமி அக்கா பிள்ளைகள் எல்லாம் வேணா கூப்பிட்டு வரதா இருந்தா கூப்பிட்டு வாடே பெரிய பொண்ணு. பிள்ளை எல்லாம் கோயிலுக்கு வர ஆசைப்படுவாளுவ, போய் கூட்டிட்டு வா பெரிய பொண்ணு கொஞ்சம்.
இந்தா இப்பவே போறேன் இழிச்சவாச்சி.
ஆமா, இங்க கிடக்க வேலையெல்லாம் கூட நாங்கள் போய் பாத்துக்கிடியோம். அதான் ஆளுவெல்லாம் கிடக்குல்ல, அதனால நாங்க பாத்துக்கிடியோம். நீங்களே போய் கூட்டு வாங்க. இந்தா நாங்க போயிட்டு வரோம். பெரிய பொண்ணு வா வா, வச்சுக்கிறோம். கார் எடு கார் எடு.
ஓகே ஜூட்.
எம்மா போயிட்டாளுவளா? இல்லன்னா என் உயிரை எடுத்துருவாளுவ இன்னைக்கு. எல்லாத்துக்கும் காரணம் இவாதான் இவாதான் இவாதான்னு நிம்மதியா சாமியை கும்பிட விட்டுருக்க மாட்டாளுவ. இனிமே லட்சுமியை கூட்டிட்டு வரட்டும். அவ வந்தாதான் இவ்வளோ ரெண்டு வாரம் அடங்குவாளுவ. இல்லாட்டினா என்னமோ பெரிய கொலை குத்தம் பண்ண மாதிரி தான் நிப்பாளுவ என்கிட்ட நாண்டுகிட்டு. அதுலயும் இந்த உமாலும் பெரிய பொண்ணு இருக்காளுவளே, எப்பப்பப்பப்பா அவளுக்கு கூட்டாளி லட்சுமி இல்லைன்னா அவ ஒரு இடத்துக்கும் போவாண்டாளுவ ரெண்டு பேரும். சரிக்கா விடுங்க, நீங்களும் வருத்தப்பட்டுக்கிட்டே தானே இருந்தியா, லட்சுமி வர முடியல என்னாலதான் என்னாலதான்னு. இப்ப இனிமே அவளை கூப்பிட்டு வந்துட்டாளுவன்னா உங்களுக்கும் திருப்தியா இருக்கும்ல. ஆ அது என்னமோ சரிதான் சரசு. ஏக்க பானையில தண்ணி ஊத்தி வச்சுட்டேன். இனிமே அரிசியை கழனி பனைஞ்சு உள்ள போடணுமா இல்ல கழனி பனையாம உள்ள போடணுமா? ஒரு கழனி பனைஞ்சு போடு இழுத்து வச்சு, கழனி பனையாமையா போடுவ அரிசிய? இல்ல அப்பதான் நல்லா பொங்கி ஊத்துன்னு சொல்லி கழனி பனைய விடாதுன்னு பாவலா, அதான் கேட்கேன். ஆமா, ஒரு சில பேர் கழனி பனைஞ்சு போடுவாவ, ஒரு சில பேர் கழனி பனையாம போடுவாவ. கோயிலுக்கு போடுறையே மோஸ்ட்லி கழனி பனையாம தான் போடுவாவ. பத்ராளி அக்கா நீங்க சொல்லுங்க. எம்மா நான் எதுவும் சொல்லலம்மா, நான் சொன்னாதான் அவ்வளவும் தப்பா போகுது, எல்லாருக்கும் பொல்லாப்பாய் போயிருது. நான் எதுவும் சொல்லல, நீங்கள் வேலை எப்படி பண்ண தோணுதோ பண்ணுங்க. நம்ம மனசுதான் காரணம், எப்படி செஞ்சாலும் சாமி ஏத்துக்கிடும். நம்ம மனசு சுத்தமா இருந்தா போதும், அதுக்கு உண்மையா இருந்தா போதும், எப்படியே செய்யி. பத்ராளி அக்கா பயந்துட்டாவ, இனிமே நம்ம ஏதாவது சொல்லி அது தப்பா போச்சுன்னா இவ்வளோ அவ்வளோ நாண்டுக்கிட்டு நிப்பாள் வேலைன்னு. ஆமா, நமக்கு எதுக்கு பொல்லாப்பு, நம்ம ஒண்ணு சொல்ல அது தப்பா கிப்பா போச்சுன்னா வேற நம்மள உள்ள அவ்வளோ நேரம் வளைஞ்சுக்கிடுவாளுவே. இதை வச்சு நீ உனக்கு எப்படி தோணுதோ செய்யி. சரி அப்ப நான் ஒரு ரெண்டு கழனி பனஞ்சே உள்ள போடுறேன், என்ன ஏதாவது தூசி கீசுலாம் இருக்கும்ல. ஆ அப்படியே போடு போடு, உன் மனசு போல போடு. ஆ சரிக்க.
சிவாச்சிமா இந்தா வரவு.
வரவு கொண்டு வந்துட்டீங்களாங்க? கொண்டாங்க கொண்டாங்க. நாங்களே ரெண்டு மூணு சுள்ளி கிடந்ததை தான் போட்டு பற்ற வச்சு விட்டேன். எங்க இவரை காணுமேன்னு பார்த்தேன், நல்ல வேலை கொண்டு வந்துட்டியே. கொண்டாங்க கொண்டாங்க.
அடுப்பு பத்த வச்சிட்டியோ?
ஆமா அரிசி போட்டு விட்டுட்டேன்.
ஆ சரி, ஏதாவது தண்ணி கிண்ணி எதுவும் வேணுமா? அடிச்சு தரட்டுமா? அடிப்பம்பு கிடக்குல்ல, வேற ஒரு கூட தண்ணி அடிச்சு தரேன். குடம் கிடக்கா?
குடம்லாம் இருக்கு. இந்த தண்ணி அதில் ஒரு குடம் பிடிச்சி வச்சிருக்காளவே பெரிய பொண்ணு உமாவும். இப்போதைக்கு தண்ணி போதும், அப்புறம் ஏதாவது வேணும்னா பிடிச்சிக்கிடலாம். வரவு மட்டும் கொண்டு போடுங்க.
ஆ சரி.